பழங்கால தமிழர் வாணிகம் என்ற தமிழறிஞர் மயிலை சீனி வெங்கடசாமி அவருடைய நூலினுடைய அறிமுக நிகழ்ச்சி தொடங்குகிறது. முதலில் வரவேற்புரை தமிழ்த் தேசிய பேரியக்க தோழர் ப. தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
நாற்பத்தெட்டாவது புத்தக கண்காட்சியின் சென்னை புத்தக கண்காட்சிக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கு தமிழர் வாணிகம், பழங்கால தமிழர் வாணிகம் என்று ஐயா மூத்த தமிழறிஞர் ஐயா ம- மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள் வெளியிட்ட எழுதிய புத்தகம் மறுபதிப்பாக இன்று வெளியிடப்பட இருக்கிறது. பன்மை வெளி வெளியீட்டகம் அதை வெளியிடுகிறது. பன்மை வெளி வெளியீட்டத்துக்கு அனைவரையும் வரவேற்கிறோம். முதலாவதாக நூலை வெளியிட வந்திருக்கக்கூடிய ஐயா கி. வெங்கட்ராமன், தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் அவர்களை வருக வருக வரவேற்கிறேன். அடுத்ததாக நூலை பெற்றுக்கொள்ள வந்திருக்கக்கூடிய ம.பொ.சி ஐயா ம.பொ.சி அவர்களின் பேரன் ஐயா ம.பொ.சி சிவஞானம் அவர்களையும், ஐயா துரை மாணிக்கம் அவர்களையும், கிறிஸ்தபர் தாஸ் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். மற்றும் வாசகர்கள் அனைவரையும் இந்த பன்மை வலை அரங்கிற்கு வருக வருக என வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பழங்கால தமிழர் வாணிகம் என்ற இந்த நூல் மயிலை சீனி வெங்கடசாமி அவர்களால் இயற்றப்பட்ட நூல். இந்த நூலை வெளியிடுவதற்காக ஐயா ம.பொ.சி அவர்களுடைய நூலினுடைய முதல் பிரதியை பெற்றுக்கொள்வதற்காக ஐயா ம.பொ.சி அவருடைய பெயரன் ஐயா திருஞானம் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். இந்த புத்தக கண்காட்சியில் அமைந்துள்ள இந்த சாலை வ உ சி சாலை. வணிகத்துக்கு, தமிழருடைய வணிகத்திற்கு ஒரு அடையாளமாக இன்றைக்கும் பேசப்படக்கூடிய வ உ சி அவருடைய பெயரால் அமைந்துள்ள இந்த சாலையில் பழங்கால தமிழர் வாணிகம் என்ற இந்த நூலின் வெளியீட்டு விழா இப்போது நடக்கிறது. தமிழ்த் தேசிய பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா கி. வெங்கட்ராமன் அவர்கள் இந்த நூலை வெளியிடுகிறார். முதல் பிரதியை ஐயா ம.பொ.சி திருஞானம் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். தொழில் முனைவோர் துரை மாணிக்கம் அவர்கள் இரண்டாம் பிரதி பெற்றுக்கொள்கிறார். ஊடகவியலாளர் கிறிஸ்தோபர் தாஸ் அவர்கள் மூன்றாம் பிரதியை பெற்றுக்கொள்கிறார்.
முதலாவதாக இந்த நூல் குறித்து தொழில் முனைவோர் துரை மாணிக்கம் அவர்கள் ஒரு சில கருத்துக்களை முன்வைப்பார்.
ஐயா மயிலை சீனி வெங்கடேஷ் வெங்கடசாமி அவர்களின் இந்த நூலை வெளியிடும் இந்த நிகழ்வில் பங்கு பெறுவதற்கு மிக நெகிழ்ச்சியாக உள்ளது. வாய்ப்பளித்த பன்மைவெளிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பழங்கால தமிழர் வணிகம் வாணிகம் என்ற இந்த நூலில் பல்வேறு வரலாற்று சான்றுகளுடன் ஐயா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதை வந்து இந்த காலத்து இளைஞர்களுக்காக பன்மைவெளி வந்து இப்போ வெளியிடுவது மிக ஒரு ஒரு தலையாய கடமையாக நான் பார்க்குறேன். இதில் பல தகவல்கள் இருக்குது, அரிய தகவல்கள். எந்த மாதிரி வணிக வாணிகம் செய்தார்கள், எந்த கடல் வாணிகம், தரை வாணிகம் என்று எந்த அதில் பல தகவல்கள் இருக்குது. உணவில் எந்த தானியங்கள் செய்தார்கள் என்ற பல தகவல்கள் இதில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது மிக ஒரு அவசியமான தகவலாக இருக்குது. பொதுவாக நம்ம யாரும் வந்து தொழில் அப்படின்ற தொழில் முனைவு அப்படிங்கும்போது தமிழர் அதுலேருந்து மிக வெகுவாக விலகி நிற்கிறதான் பார்க்குறோம். இதில் வந்துட்டு போன்ற இது போன்ற நூல்கள் வெளியிடுவதால், இதை இளைஞர் படிப்பதாலும் அதன் அதற்குரிய சிந்தனைகளை வலு வலுப்பெற செய்வதாலும் உறுதியாக வந்து பலர் வந்து தொழில் முனைவு, அது மட்டுமின்றி இப்போ இருக்கக்கூடிய தொழில் தொழில் முனைவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சிக்கல்களை தீர்க்கக்கூடிய நிறைய தகவல்களும் இதில் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அனைவரும் இது போன்ற பல நூல்கள் இன்னும் வெளியே வரணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆவல். நன்றிங்க.
நன்றி. அடுத்ததாக நூலை வெளியிட்ட ஐயா கி. வெங்கட்ராமன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா மயிலையார் அவர்கள் எப்போதுமே கல்வெட்டு ஆய்வு, இலக்கிய ஆன்றா சான்றாதாரங்கள், ஓலைச்சுவடிகள், செப்பேடுகள் என்று பன்முகப்பட்ட தரவுகளோடு ஆய்வுகளை வெளியிடக்கூடிய பெருமகனார். தமிழ் ஆய்வுலகத்தில் இந்த மாதிரியான ஒரு செறிவான ஆய்வு நெறியை பின்பற்றிய ஆய்வறிஞர்கள் மிக குறைவு அந்த காலத்தில். அவர்கள் எல்லோருக்குமான முன்னோடியாக மயிலையார் அவர்கள் விளங்குகிறார்கள். சங்ககால தமிழர்களுடைய வாணிகத்தை பற்றிய ஒரு சுருக்கமான ஆனால் கூர்மையான ஒரு நூல் இது. நம்முடைய பழைய கடற்பட்டணங்கள், துறைமுக பட்டணங்கள், கொற்கையாக இருக்கட்டும், நமக்கெல்லாம் பூம்புகாரை பற்றி அதிகம் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் கொற்கை போன்ற, குமரி போன்ற, தொண்டி போன்ற துறைமுக நகரங்கள், பழைய நகரங்கள் எப்படி ஒரு பன்னாட்டு துறைமுகங்களாக இருந்தன என்பதை பற்றிய மிக ஆழமான செய்திகளை இந்த நூலில் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதேபோல் தரைவழி வா வாணிகத்தில் இப்போது இருக்கிற திருநெல்வேலி, தூத்துக்குடி என்பது எவ்வளோ பெரிய மையமாக இருந்தது என்பதை பற்றிய செய்திகளை எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது இன்றைக்கு மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது, இப்படி பல நூற்றாண்டுகள் கடலை ஆண்ட வணிகத்தில் தழைத்தோங்கிய இந்த இனம் இன்றைக்கு மார்வாடிகள், குஜராத்தி சேட்டுகள் அவர்களிடத்திலே சில்லறை வணிகம் செய்தால் போதும் என்ற நிலைக்கு ஒடுக்கப்பட்டிருக்கிற நிலை என்பது வணிகத்தினால் வந்த வீழ்ச்சி அல்ல, அரசியலால் வந்த சூழ்ச்சி. எனவே இந்த மீட்சி என்பது வெறும் தனிப்பட்ட பொருளியல் நடவடிக்கையினாலே வந்துவிடாது, அரசியலும் பொருளியல் முனைப்புகளும் இணைந்து நடத்த வேண்டிய செய்தி. தொடக்கத்திலே அருணபாரதி குறிப்பிட்டது போல நம்முடைய முன்னோர் வ உ சி அதற்குத்தான் அடையாளமாக திகழ்கிறார். ஒரு ஆயுதமாக கடல் வணிகத்தை பயன்படுத்த முடியும், வணிகத்தின் வழியாக நம்மை வீழ்த்தியவர்களை வணிகத்தை வைத்து போராட முடியும் என்பதற்கான முனைப்பு காட்டியவர். அதே நேரத்தில் மக்களை திரட்டி மிகப்பெரிய கிளர்ச்சிகளை செய்தவர். இது இரண்டும் இணைந்த ஒரு பாதைதான் இன்றைக்கு தேவை தமிழர் மீட்சிக்கு, தமிழர் வணிகத்தினுடைய மீட்சிக்கு என்பதற்கான ஒரு சான்றாக இந்த நூலை படிக்கிற போது நாம் எப்படி இருந்தோம், என்னென்ன வகையிலெல்லாம் தழைத்தோங்கி இருந்தோம் என்பதை நாம் புரிந்து கொண்டால்தான் நாம் எதிர்காலத்தில் என்ன செய்ய வேண்டும், எதை மீட்க வேண்டும் என்ற தெளிவு பிறக்கும். அதற்கு பயன்படக்கூடிய ஒரு சிறப்பான நூல் இது. பன்மை வெளி வெளியிடுவதிலே மகிழ்ச்சி. இதை வெளியிடக்கூடிய வாய்ப்பை வழங்கிய பன்மை வெளி தோழர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளும் நன்றியும்.
நன்றியுரையாற்ற அம்பத்தூர் தமிழ்த் தேசிய பேரியக்க செயலாளர் அன்பு கிட்டு.
ஐயா மயிலை சீனி வெங்கடசாமி அவர்களின் நூலை வெளியிட்ட தமிழிசை பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் ஐயா கிவே அவர்களுக்கும், தலைமை வகித்த தோழர் அருணபாரதி அவர்களுக்கும், முன்னிலை வகித்த வெற்றித்தமிழன் அவர்களுக்கும், நூலை பெற்றுக்கொண்ட ஐயா ம.பொ.சி திருஞானம் அவர்களுக்கும், இன்னொரு நூலை பெற்றுக்கொண்ட ஊடகவியலாளர் ஐயா கிறிஸ்டோபர் அவர்களுக்கும் நன்றிகள். கூட்டத்தை ஒருங்கிணைத்த ஐயா ஆனந்தன் அவர்களுக்கும், ஐயா கீழடிவாணன் அவர்களுக்கும், கலந்து கொண்ட மற்ற தோழர்களுக்கும் நன்றி.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.